Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial act பண்ணிட்டு இருக்க நம்மளுடைய ஃபேவரட் ஹீரோயினான ஆக்ட்ரஸ் அர்த்திகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிக்கஸ்ட் டேவை வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனிய தமிழ் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அர்த்திகாவா இது என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அவங்க கொடுத்துருக்க ஒரு பதிவு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஸ்கூல் படிக்கும்போது எடுத்த ஒரு பிக் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அர்த்திகா தானா, சீரியஸாகவே அவங்க அர்த்திகாவா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷினை கண்டிப்பாக எல்லாருமே கேட்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அடையாளமே தெரியாமல் அண்ட் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ஒரு ஆஃப் சாரி பிக்கு தான் வெளியிட்டிருக்காங்க நம்ம அர்த்திகா. ஸோ அர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரிலையும் அண்ட் சாரி பிக்லையுமே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களான எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம அர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டான அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரட்டான காஸ்டியூம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அர்த்திகாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷோக் ஆகுற மாதிரி தான் இருந்துச்சு இந்த ஒரு பதிவு. ஸோ அர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதிவு வெளியிட்டதோட மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக் ப்ரோவும் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பை புதுசா ஒரு பயங்கர சேஞ்சடான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா அது கண்டிப்பா இந்த ஒரு இயர்ல நடக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே அவங்களோட இந்த ஒரு நியூ இயர்ல இந்த ஒரு தமிழ் புத்தாண்டு ஒரு புனிதமான நாளில் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் ப்ரோ சொல்லியிருக்காருங்க. ஸோ நம்ம கார்த்திக் ப்ரோ சொன்ன மாதிரியே நம்ம லைஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கெஸ்ட் சேஞ்ச் ஓவர் ஆகுறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்த்துக்களும் அண்ட் நம்மளுடைய முயற்சியுமே இருந்தால் இந்த விஷயத்துல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த எல்லாராலையும் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம கார்த்திக் ப்ரோவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் நீங்க கார்த்திக் ராஜ் ப்ரோடைய ரசிகரான்றது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.